நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல இந்த பைரவி இந்த அஞ்சலியும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம இலக்கியாவை போலீஸ் கிட்ட சிக்க வச்சுட்டோம். நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறத மட்டும் பார்த்து சந்தோஷப்பட்டா போதும் அப்படின்னு இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனையும் அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது வர சொந்த பந்தம் எல்லாரும் முன்னாடியும் நம்ம இலக்கியாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனோம். அதை பார்த்து இந்த பைரவி அஞ்சலியும் சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனை பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியா மிகப்பெரிய ஒரு பிளான், மிகப்பெரிய ஒரு ஆப்பு இந்த பைரவிக்கு வச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, நம்ம இலக்கியாவை சர்வராக பார்த்தோன்னே நம்ம கார்த்திக் நம்ம ஜானகியம்மா எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. நம்ம ஜானகியம்மா ஓடி போயிட்டு, என்ன இலக்கியா என்ன இப்படி வந்திருக்க, நீ கெஸ்ட்டாக வருவா, நீ நீயும் கௌதமும் கை கோத்துட்டு வருவீங்க அப்படின்னு நான் காத்துட்டு இருந்தேன். நீங்கள் உங்கள் நீங்கள் வரத்தை பார்த்து சந்தோஷப்படலான்னு பார்த்தா நீ ஏன் இப்படி வந்திருக்க அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா பதட்டத்தோடு வந்து கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் ஓடி போயிட்டு, அண்ணி என்ன நீ இப்படி வந்திருக்கீங்க, நீங்கள் எதுக்காக யூனிஃபார்ம் போட்டுட்டு யூனிஃபார்ம் போட்டுட்டு ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு மாதிரி கேட்கும்போது தான் நம்ம இலக்கியா வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் நான் இந்த ஹோட்டலில் தான் சர்வராக வந்து ஒர்க் பண்ணுறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் இந்த ஹோட்டலில் எனக்கு உங்கள் எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கிறேன், அதுவும் எனக்கு சந்தோஷம் தான். நான் வந்து இந்த யூனிஃபார்ம் போட்டு இருக்கிறதுனாலையோ இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுனாலையோ உனக்கு அண்ணி இல்லைன்னு ஆயிட மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா சிரிச்சுக்கிட்டே அந்த ஜூஸை வந்து கொடுக்குறாங்க. நம்ம கார்த்திக்கும் நம்ம ஜானகியம்மாவும் எடுத்துக்கிறாங்க. நம்ம ஜானகியம்மாவுக்கும் மனசே சரியில்லை. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலிக்கும் இந்த பைரவிக்கும் நம்ம இலக்கியாவை இப்படி பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். நம்ம இலக்கியாவை ஒரு கேவலமான பார்வையில் பார்த்துக்கிட்டே அந்த ஜூஸை வந்து எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் மனசுக்குள்ள இன்னைக்கு இருக்குடி உனக்கு ஆப்பு அப்படின்னு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவும் அந்த பைரவியை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பிக்கிறாங்க. அந்த பைரவிக்கு அதை பார்த்து ஒன்றுமே புரியல, எவ இவ எதுக்காக நம்மளை பார்த்து சிரிக்கிறா அப்படின்னு மாதிரி இந்த பைரவிக்குள்ள அதுவே ஒரு பயம் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம இலக்கியா தனியாக ஒரு தகவலை சிக்கிரும் போது நம்ம இலக்கியா கிட்ட போயிட்டு இந்த பைரவி பையனுக்கு சொல்கிறாங்க, இப்படிதான் உனக்கு மிகப்பெரிய ஒரு ஆப் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், கூடிய சீக்கிரம் ரெடியாரு, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது உறுதி அப்படின்னு மாதிரி சொல்லும் போது தான் நம்ம இலக்கியா பையனுக்கு, ஓ அப்படியா, அப்படின்னா இதோ என்கிட்ட இருக்கிற ஒரு வீடியோ இப்போ நீங்கள் பாருங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம இலக்கியா பையனுக்கு தாங்கிட்ட இருக்கிற வீடியோவை பையனுக்கு எடுத்து இந்த பைரவி கிட்ட காட்டுறாங்க. அந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தா இந்த பைரவி இந்த அஞ்சலியும் சேர்ந்துக்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட கட்டுக்கட்டான பணத்தை எடுத்து லஞ்சமாக கொடுத்தாங்க இல்லையா, அதை நம்ம ரேவதியம்மா வீடியோ எடுத்து, அதாவது அங்கே பக்கம் இருக்கிற ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜில் பையனுக்கு நம்ம ரேவதியம்மாவும் நம்ம இலக்கியாவும் போய் வாங்கி அந்த பையனுக்கு எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பைரவிக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அந்த வீடியோவை மட்டும் அந்த போலீஸ் கிட்ட இல்லை வேற ஏதாச்சும் ஒரு போலீஸ் கிட்ட போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பைரவியும் மாட்டிப்பாங்க, அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மாட்டிப்பாங்க. அதே சமயத்தில் இந்த வீடியோவை அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட காட்டினா அந்த இன்ஸ்பெக்டர் பையனுக்கு நம்ம இலக்கியா கையில் கால் விழுந்து பையனுக்கு அங்கேருந்து வந்து தப்பிச்சு போக தான் பார்ப்பாங்க. அதனால இந்த பைரவிக்கு பையனுக்கு இப்போ கொஞ்சம் நெஞ்சம் இருந்த நம்பிக்கை வந்து போச்சு. நம்ம இலக்கியா இப்படி தப்பிச்சிட்டாலே அப்படின்னு மாதிரி தான் வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவியும் அஞ்சலியும் ஏமாந்து போக போகிறாங்க. அதை பார்த்து நம்ம கண்டிப்பாக சந்தோஷப்பட போகிறோம். நம்ம இலக்கியாவை போலீஸ் ஒருபோதும் அரெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இப்படி தான் கதையை எழுதணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த டேரக்டர் நம்ம நினைக்கிற மாதிரி கதையை எழுதவே மாட்டேன்றாரு. இதாச்சும் கரெக்டாக எழுதுவாரா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.